ரஜினிக்கு இது போதாத காலம் போல இருக்கு. இப்பதான் சின்ன பொண்ணு சௌந்தர்யா தான் கணவனை விவாகரத்து செய்ய போறேன்னு சொன்னாங்க. அந்த அதிர்ச்சியில இருந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டுட்டு வராங்க ரஜினி. இந்த நிலையில சுச்சி தனுஷும் ஐஸ்வர்யாவும் போன வருஷத்துல இருந்தே பிரிஞ்சு வாழ்றாங்க. எந்த நேரமும் இது விவாகரத்தை நோக்கி போகும்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் ஐஸ்வர்யா ஐநா தூதரா நியமிக்கப்பட்ட போதும் ரஜினியோட மனைவி கேட்டுக்கிட்டதாலதான் கலந்துகிட்டாங்கிற செய்தி வந்துச்சு. ஐஸ்வர்யாவோட புத்தகத்தை பத்தி வாயே பேசாம ஏன் இருக்காரு தனுஷ் சொன்னதுக்கு அப்புறமா ஒரு பதிவையும் போட்டாங்க. தான் மனைவியை அலட்சியப்படுத்துகிறாருன்னு அவருடைய ஃப்ரெண்ட் சொன்னது உண்மையா இருக்குமோங்கிற டவுட் சுச்சியோட இந்த பதிவின் மூலமா தெளிவாயிருக்கு. ரஜினி அவர்களுக்கு இது மிகுந்த வேதனையை கொடுத்துச்சுன்னு அவருடைய தரப்புல சொல்றாங்க. ரஜினியோட மருமகன் தனுஷோட வாழ்க்கையில இந்த காலகட்டம் ரொம்ப மோசமானதா இருக்குது. ஒரு பக்கம் சொந்த பெற்றோர் யாருங்கிற வழக்கு, படங்கள் தோல்வி, சுச்சியோட பதிவுகளால அந்தரங்கம் வெளியானது, இந்த மாதிரி விஷயங்களால கொஞ்சம் இமேஜ் டேமேஜ் ஆயிருக்குன்னு அவருடைய தரப்பு ஆதங்கப்படுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.